இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Krishnagiri விசிகாவின் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. மாவட்ட செயலர் மாதேஷ், அவரது ஆதரவாளரான ஒன்றிய செயலர் ரமேஷ் கூட்டத்திற்கு வரவில்லை. கூட்டத்தில் Krishnagiri Congress வேட்பாளர் கோபிநாத் தேர்தல் செலவுக்கு கொடுத்த பணத்தை முறையாக பிரித்துக் கொடுக்கவில்லை என கூறி வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. இதுகுறித்து VCK Krishnagiri நகர செயலர் சரவணன் கூறியதாவது: VCK மாவட்ட செயலர் மாதேஷ் திமுக மாவட்ட செயலர் மதியழகன் மூலம் பதினைந்து லட்சம் ரூபாய் தேர்தல் நிதியாக பெற்றுள்ளார். அதை நிர்வாகிகளுக்கு முறையாக பிரித்துக் கொடுக்காமல் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட பொறுப்பாளர் சிவக்குமார் மூலம் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்பியுள்ளார். இதுகுறித்து கேட்டபோது வாக்குவாதம் ஏற்பட்டது. கூட்டத்துக்கு வந்தால் நிர்வாகிகளுக்கு பதிலளிக்க வேண்டும் என்ற பயத்தில் மாதேஷும் அவரது ஆதரவாளரான ரமேஷும் வரவில்லை. கூட்டணி கட்சி வேட்பாளர் நிர்வாகிகளை முறையாக சந்திக்காததால் அவரை எங்கள் பகுதிகளில் நுழைய விட மாட்டோம் என்றார். Krishnagiri VCK மாவட்ட செயலர் மாதேஷ் கூறியதாவது: வந்த நிதியை Krishnagiri சட்டசபை தொகுதி நிர்வாகிகளுக்கு பிரித்துக் கொடுத்து தேர்தல் பணி செய்ய கூறினோம். சிலர் எங்களுடன் இணக்கமாக இல்லை. அது எங்கள் தவறு இல்லை. கூட்டணி கொள்கைக்கு துரோகம் செய்வோர் மீது கட்சி மேலிடம் நடவடிக்கை எடுக்கும். வேறொன்றும் சொல்வதற்கில்லை என்றார்.